ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை அன்று சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பிறந்த நமக்கு இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இந்த ஒம்பது கிரகங்கள் அப்படிங்கிறத எடுத்துனோம்னா, அதாவது கோச்சார பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். கோ அப்படின்னா கிரகங்கள் அப்படிங்கிற சொல்லு, அதாவது கோங்கிற வார்த்தைக்கு கிரகங்கள்ங்கிற அர்த்தம். சாரம் அப்படின்னா பெயர்ச்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கோச்சாரம்னா கிரகங்களுடைய நகர்வுகள். கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த பன்னிரெண்டு ராசிகள். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவானுக்கு சிம்ம ராசி வீடாகவும், சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடாகவும், செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் சொந்த வீடாகவும், புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடாகவும், குரு பகவானுக்கு தனுசும் மீனும் சொந்த வீடாகவும், சுக்கிர பகவானுக்கு ரிஷபமும் துலாமும் சொந்த வீடாகவும், சனைஸ்வர பகவானுக்கு மகரமும் கும்பமும் சொந்த வீடாகவும் கருதப்படுது. இந்த ராகு கேதுகளுக்குன்னு தனி வீடு கிடையாது. இப்போ மே மாதம் அடுத்த பயிற்சி அதுவும் வரும், ராகு கேது பயிற்சி. அப்போ பயிற்சியாகி அவங்க எங்கே உட்காந்துருக்காங்களோ அந்த ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு அது சொந்த வீடு. எங்கே எந்த டைமில் அவங்க உட்காடுறாங்களோ அது சொந்த வீடு ஆயிரும். ஆனால் மற்ற ஏழு கிரகங்களுக்கு இது நான் சொன்ன இந்த கிரக இந்த கிரகங்களுக்கு இந்தந்த வீடுகள் தான் பர்மனண்டான சொந்த வீடு. ஆனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால் நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டிலேயே தங்கி இருக்கிறது இல்லையில. பல வேலைகளாக பல காரியங்களாக நல்லது கெட்டதுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அதற்கு பெயர் தான் பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சி ஆகிறதுல கால அளவுகள் உண்டு. அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தங்கும் அப்படின்னு, அதாவது அதில் பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் நாலு கிரகங்கள். அதில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது தான் சனி பகவான். இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்து அதுக்கப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போவார். அதிகம் அவர் தான். அப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிக்கை, ப்ரெஸ் மீடியா, கோவில்கள் இதில் எல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியை மட்டும் கொண்டாடுறோம். இப்போ இந்த sani peyarchi அப்படின்னு எடுத்தனால் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் தங்கிறதுனால மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதாவது அதிக நன்மையை கொடுத்தாலும் கொடுத்துருவார் சனி பகவான், அதிகமான தீமையை கொடுத்தாலும் சனி பகவான் கொடுப்பார். அவர் மாதிரி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, கெடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் சனின்னா பயம் எல்லாருக்குமே. அப்பேற்பட்ட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு இப்போ நடந்துச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு தான். அப்போ இது இந்த நடக்கக்கூடிய பயிற்சியின் மூலமாக எந்தெந்த ராசிகள் நன்மையை அடையுது, எந்தெந்த ராசிகள் பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்கும், கஷ்டங்கள் பட வேண்டிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அதில் பார்க்கும் பொழுது இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்த்து இதில் என்னென்ன நன்மை தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் இது போன்ற நல்ல நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு கேட்டுண்டு மேற்கொண்டு அன்பார்ந்த எங்களுடைய மகம் பூரம் உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், அதாவது இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமையன்று சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் சிம்ம ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே ஒரு ஆளுமை திறன், தலைமை பொறுப்பு, head of the department, leading capacity, நிறைய பேர் வச்சு வேலை வாங்குறது, முன்கோபங்கள் அதிகமாக வர்றது, அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியது, பெரிய பெரிய பதவிகளை வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு உண்டு. அப்பேற்பட்ட சிம்ம ராசிக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகள் சனி பகவானாகப்பட்டவர் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் இருந்தார். இந்த பயிற்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் நன்மை நடைபெறாத ஒரு இடம். சனி பயிற்சியினுடைய முக்கியமான இடங்களில் கெடுதல் தரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னால் இரண்டு இடங்கள், ஜென்மச்சனி, இந்த ஏழரை சனி, அப்புறம் அஷ்டமச்சனி. அந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது சிம்மராசிக்கு வருது. எட்டாம் இடத்துக்கு சனி வர்றார். சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுள் காரகன், ஆயுள் காரகனாகப்பட்டவர் எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் வந்து மறைஞ்சு போவார். அப்போது ஆயுளுக்கே கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இந்த வரக்கூடிய பயிற்சி இருக்குது. அதுக்கு சமமான கண்டங்களை கொடுப்பார்.
என்னென்ன பலாபலன்களை தரப்போகிறார், என்னென்ன சொல்லியிருக்கார், என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நூல்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதனுடைய விளக்க உரையை எடுத்து தான் நம்ம பார்க்குறோம். அப்போது எட்டாம் இடத்திற்கு சனி பகவான் அஷ்டமச்சனியாக வரும்பொழுது என்ன தீமைகளை செய்யப் போகிறார்னு பார்த்தோம்னா, தனது புத்திரன், பசுக்கள், சிநேகிதர்கள், பணம் இவற்றிற்கு நாசம். எடுத்தோன்னே சொல்கிறார். தனது வாரிசுகளுக்கு பிரச்சனை, குழந்தை குட்டிகளுக்கு பிரச்சனை, வீட்டில் வளர்த்தக்கூடிய கால்நடை ஜீவன்களுக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் சிநேகிதர்கள், நண்பர்கள், உயிருக்கு உயிராக பழகின்னு இருப்போம். எட்டாம் இடத்துக்கு சனி வந்தால் ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, உனக்கு எதிரியே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சிநேகிதர்களால் பிரச்சனை, சண்டை சச்சரவு, அவன் பண்ணி ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவான், கடைசியில் தெரிய வர ரெண்டு பேருக்கும் வெட்டு குத்துங்கிற லெவலுக்கு போயிடும். சிநேகிதர்களால் பிரச்சனை, பணம் நாசம், சேர்த்து வச்ச பொருளாதாரம் தெரிஞ்சும் தெரியாமல் நம்ம ஏதாவது ஒரு உண்டியில் நூறு இரநூறு போட்டு வந்து அதே வேணால் தூக்கின்னு போயிடுவான். சேமிப்பு கரையும், வியாதி உண்டாகும், நோய் நொடிக்கு பஞ்சமே இருக்காது, டெய்லி ஒரு வியாதி, டெய்லி ஒவ்வொரு இடத்துல வலிக்கும், ஒரு வியாதி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு பலதீபிகைங்கிற நூல் சொல்லுது. சோகம், ஒரு நாள் தீட்டு, மூணு நாள் தீட்டு, இதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் இருக்குது. யார் யார் இறந்தே தன்னால் தீட்டுன்னு. அந்த மாதிரி நமக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், இவங்களையெல்லாம் இழக்க வேண்டியது அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அதே மாதிரியே பசி, பந்து, வேலை ஆட்கள் இவர்கள் மூலம் நாசம். பசி அதிகமாக எடுக்குமா, சாப்பிட ஒன்றும் கிடைக்காதான் பசிக்கிற நேரத்துக்கு, அந்த மாதிரி கஷ்டங்களை கொடுக்கும். சொந்த பந்தங்கள், நம்மள்கிட்ட வேலை செய்கிற ஏவல் ஆட்கள், வேலை ஆட்கள், அவங்களே நம்மளை பற்றி தப்பாக சொல்லி நம்மளை விட்டு விலகுவார்கள் அப்படின்னு போட்டிருக்கார். சரீர பீடை உண்டாகும்னு யவனேஸ்வரர் சொல்கிறார். ஸ்திரீகளாலும் புத்திரர்களாலும் விடுபடுவான். மனைவி குழந்தைகள் விட்டுட்டு போயிருமா, நீயே கஷ்டப்படுற, உங்கள்கிட்டே ஒன்றும் இல்லை, உன்னை நம்பி உட்காந்தா நாங்களும் கஷ்டம்தான் பண்ணணும், நீ கேட்டே கெட்டு போ, நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்களாம். அஷ்டமச்சனி வரும்பொழுது குடும்பமே கலைஞ்சு போயிடும், ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்கணும். தாழ்மையான நடத்தை உள்ளவனாக மாறிடுவானா, கீழ்த்தரமான நடத்தை, இதெல்லாம் எதை செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ய வச்சிடும். இதை செஞ்சாதான் சாப்பாடுன்னா செஞ்சு தான் ஆகணும். யாரும் வேணும்னு எந்த ஒரு கீழ்த்தரமான நடத்தையும் செய்கிறதில்லை. ஆனால் அஷ்டமச்சனிங்கிற காலகட்டத்தில் வரும்பொழுது நடத்த வச்சிருவார், கீழ்த்தரமான நடத்தையை ஏற்படுத்தி கொடுப்பார்னு போட்டிருக்கார். மனைவியிடமிருந்தும் புத்திரர்களிடமிருந்தும் பிரிவான். முதல்ல சொன்ன மாதிரி மனைவி தன்னுடைய வாரிசுகள் பிரிஞ்சிருவான். இதே பெண்ணாக இருந்தால் கணவன்கிட்டிருந்தும் வாரிசுகிட்டிருந்து பிரிஞ்சிருவாங்க. அது அதிகமான பயத்தால் பீடிக்கப்படுவான், ரொம்ப பயம் உண்டாகுமா. அவனால் பயத்தை, இந்த பயத்துக்கு பெரிய இதே கிடையாது, விமோசனம் கிடையாது. பரிதாபகரமான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். வெறும் காலில் பிரயாணம் செய்கிறது, செருப்பு கூட போட முடியாதான் வெறும் காலில். இதெல்லாம் வந்து பெரிய வாக்கியம், அதுக்கு எப்பேற்பட்ட அர்த்தங்கள் உள்ளே இருக்கும். வெறுங்காலில் பிரயாணம் செய்வானே, இது என்ன பெரிய விஷயமா, நம்ம தான் செருப்பு போடாமல் நடக்கிறோம் அப்படிங்கிறது. வெறுங்கால் செருப்புக்கு கூட வழி இல்லாமல் நடக்க வச்சிருவார் அப்படிங்கிறது தான் அஷ்டமச்சனி. சனி தான் செருப்புக்கு அதிபதி, காலுக்கு செருப்புக்கெல்லாம். அஷ்டமச்சனி காலத்தில் அந்த அளவு நமக்கு பிரச்சனைகளை கொடுப்பார்.
மன உளைச்சல் உண்டாகும். எவனோ செய்த செயலுக்கு இவன் தண்டனை அனுபவிக்க வேண்டியது வரும். இவன் பதில் சொல்ல வேண்டியது. அஷ்டமத்தில் சனி, தீராத மனக்கவலை, பணப்பிரச்சனை, சிறியது கூட பெரியதாக தெரியுமா, சிறிய பிரச்சனை கூட பெருசாக மாறிடும், சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை கொடுக்கும். மருத்துவ வசதி பெற வேண்டி வைக்கும். மருத்துவ வசதிக்காக ஏங்கின்னு இருக்குமா. நோய் வரும், ஆனால் மருத்துவ மருத்துவம் பண்ணிக்கொள்ள அளவு வசதி இருக்காது. அதுக்கு போய் நாலு பேர்ட்டு கேட்டுன்னு இருக்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா, உடம்பு முடியலப்பா எனக்கு அப்படின்லாம் கேட்டுன்னு இருக்கணும். வழக்கு, நோய், நீதிமன்ற பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், பந்து மித்திரர்கள், சொந்த பந்தங்களோட சண்டை சச்சரவுகள், திடீர் கண்டங்கள், சிறைப்படல், சிறை பயம், போலீஸ் பிரச்சனை, கோர்ட் பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனைகளை சந்திக்கணும். வரக்கூடாத துன்பங்களும் வரும். கவலைகளும் நோய்களும் பிடுங்கி தின்னும். அவனுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்கள் கூட அவனை மதிக்க மாட்டாங்களா. நமக்கு கீழே இருக்கிறவங்க கூட, படிப்பிலையாக இருக்கட்டும், உத்தியோகத்திலையாக இருக்கட்டும், கௌரவத்திலையாக இருக்கட்டும், அந்தஸ்துலையாக இருக்கட்டும், அவங்க கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கான். ஆ அவனை எவரும் நம்ப மாட்டார்கள். அஷ்டமச்சனி இருக்கும் பொழுது யாருமே அவனை நம்ப மாட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஆயிடுவோம். லக்னத்திற்கு எட்டில் சனி வரும் காலம் தாய்க்கு கண்டம். எட்டில் சனி வரும் பொழுது அம்மாவுக்கு உடல்நலம் பாதிக்கும். தாய்க்கு கண்டம்னே போட்டிருக்க அஷ்டமச்சனி காலகட்டத்தில் தாயாருக்கு கண்டங்கள் ஏற்படும். தேவையில்லாத இடம் மாறுதல், தனம் குறைவு, இந்த மாதிரி பலவிதமான துன்பங்களை மட்டுமே தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த அஷ்டமச்சனி. என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், உயிருக்கே கண்டம் அப்படிங்கிறது அஷ்டமச்சனி. அந்த மாதிரி அமைப்பில் வருது. தாய்க்கும் கண்டம். அதனால் இது நான் சொல்லலை, யவனேஸ்வரர், மாண்டில்யர், ஜோதிட சிந்தாமணி, இந்த மாதிரி புலிப்பாணி சித்தர், இவங்கெல்லாம் எழுதி வச்சு வச்சுட்டு போன நூலை பார்த்தா நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் அஷ்டமச்சனி காலகட்டங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அது போக இதிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா நமக்கு நன்மை நடக்குமா அப்படின்னு பயம் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதில் தீர்க்கமாக சனியை உட்கார்ந்தா இதை பயப்பட வேண்டாம். சொந்த ஜாதகம் பார்க்க என்ன பண்ணுறதுன்னு கேள்வி வரலாம். அதனால் உங்களுக்காகத்தான் இதில் என்னுடைய ஸ்க்ராலிங்கில் என்னுடைய நம்பரை போட்டிருக்கேன், nine eight six five zero nine eight three seven zero. தாராளமாக இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக பார்த்து முழு பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு வருகின்ற இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் இந்த ரெண்டரை வருஷத்தில் நமக்கு என்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் நன்மை அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.